படம் எப்படி இருந்ததுன்னா இல்ல, பின்ட்ராப் சைலண்ட்ல மூணு ஹவர் உட்கார வச்சு என் முன்னோர்களை பத்தி எடுத்து சொன்னா பாரு.
இந்த
பாரஞ்சித்தையும் வெற்றி மாறனையும் குறை சொல்றானே, ஆஹ் அவனுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒன்னா ஒரு டம்ளர் புடிச்சு கொடுக்குறேன், நல்லா குடி.
கம்யூனிஸ்ட் சார்ந்த படம் தான், வேற எதுவுமே வந்து தீவிரவாதி படம் கிடையாது.
திராவிடமும் ஆஹ் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஒரு மயிர மேல் புடுங்க முடியாதுன்றதை ஆணித்தனமா சொல்லியிருக்காங்க.
மார்க்ஸ் பெரியார்லாம் காட்டுறாங்க. ஆனால் முக்கிய காரணமே அம்பேத்கர் காட்டவே இல்லை அந்த படத்தில்.
பார்த்தோன்னே கம்யூனிஸ்ட் வந்து சேரலாம்ன்ற ஆசை அதிகமாக வர மாதிரி இருக்கு. கம்யூனிஸ்ட் தான் படிக்கணும், இருக்கிறதுல இருந்து நிறைய தெரிஞ்சுக்குவாங்க.
திராவிடமும் கம்யூனிசமும் வேற வேற நீ நினைச்சுன்னுக்கிற. எப்ப திராவிடத்துல ரத்தத்தை பொதிச்சாங்களோ அப்பயே கம்யூனிசம் உருவாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு காரல் மார்க்ஸும் ஒரு இறைவன், வெற்றி மாறனும் ஒரு இறைவன் தான். விடுதலை வெள்ளைக்காரன் கொடுத்தது தான் விடுதலை. அதுக்கப்புறம் நீங்க புடிச்சு வச்சுக்கின்னு ஆதிக்க வர்க்கம் நிலம் எல்லாத்தையும் வச்சுக்கின்னு ஒவ்வொருத்தனை அடிமைப்படுத்துனது இனவெறி, இது இதெல்லாம் யாரு? ஒரு சாமிக்காக தானே பண்றீங்க. டேய், சாமியை பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காரல் மார்க்ஸ்னு ஒருத்தன் பிறந்தான் பாத்தியா, அப்பயே அந்த சாமி பிறந்துட்டான், அவனோட அவதாரம் தான். நீ சொல்லலாம், அங்க இது அடிச்சு அந்த இதை உடச்சு அறுபத்தொன்பது பேர் செத்தாங்க, நிறைய பேர் ஊனமானாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நிகழ்வு நடந்ததை இங்க தெளிகாட்டியா காமிச்சிருக்கான் போல. திராவிடமும் கம்யூனிசமும் வேற வேற நீ நினைச்சுன்னுக்கிற. எப்ப திராவிடத்துல ரத்தத்தை பொதிச்சாங்களோ அப்பயே கம்யூனிசம் உருவாயிடுச்சு. நீ திராவிடத்தை அழிக்கணும்னா கம்யூனிசம் உள்ள இருக்கிறது உனக்கு தெரியாது. கம்யூனிசம் அழிச்சா திராவிடம் மேல வரும், ஓகேவா? இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும்னா இன்னும் நீ நாற்பதுக்கு நாற்பது இழந்துன்னு தான் இருப்ப. அறுபது வருஷம் ஆகியா ஒன்றும் கைட்ட முடியல. எப்படி வானத்துல இருந்து பெய்யுற மழையோ பால் எல்லாமே சுத்தமா இருக்கும். வெற்றிமாறன் படைப்புல எந்த கலங்கமும் இல்லாம சுத்தமா இருக்கு இந்த படம். படம் எப்படி இருந்ததுன்னா இல்ல, பின்ட்ராப் சைலண்ட்ல மூணு ஹவர் உட்கார வச்சு என் முன்னோர்களை பத்தி எடுத்து சொன்னா பாரு. இந்த இனம், இந்த தமிழ இனம் சாதாரணமா நம்ம இங்க வந்து இல்ல, ஒரு ஒரு இடத்துல போய் உட்காரத்துக்கு ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் தோழர்களும் திராவிட தோழர்களும் அவங்கவுங்க சித்தாந்தத்தை உள்ள புகுத்தி அவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கான வரலாறு தான் நம்ம நம்மளோட நம்ம கலரா இருக்கட்டும், நம்ம உடையா இருக்கட்டும், நம்ம நடையா இருக்கட்டும், இன்னைக்கு வெளிநாட்டுல போய் ப கால் பதிக்கிற எல்லாமே ஒரு தோழர்களாலையும் ஒரு சித்தாந்தத்தாலையும் அடிப்படையில தான் நம்ம முன்னுக்கு வந்திருக்கோம். இல்லைன்னா வெள்ளைக்காரன் கொடுத்த சுதந்திரத்தை இவங்க நம்ம கிட்ட இன்னும் பறிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது நடக்கவே நடக்காது கண்ணா. கேரளாலயும் நடக்காது, தமிழ்நாட்டிலயும் நடக்காது. உங்க பருப்பு இங்க வேற. அதெல்லாம் அற்புதமா இருந்தது, அற்புதமா இருந்தது. கிஷோர்ல நடிச்சிருந்தார் பாருங்க, வேற லெவல்ல இருந்தது. கருணாஸ் பையனோட ஆக்டிங் ரொம்ப அழகா இருந்தது. இதெல்லாம் சொல்லவே தேவையில்ல. எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், விஜய் சேதுபதினு கூப்பிடுறது பதிலா தோழர் விஜய் சேதுபதினு கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன்.
ஆனா இளையராஜாவோட மியூசிக் படம் ஃபுல்லா எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. ஜோக்கர் பையன் வந்திருக்கிறான், நீங்க போங்க உங்க வேலைக்கு. எல்லாம் பிடல் காஸ்ட்ரோ சேக்கு வேற ஒரு ஒரு ஊர்ல ஒண்ணு இருக்கும். நம்ம ஊர்லயே இருந்தாங்க, பலமாவே இருந்தாங்க. ஆயிரம் கட்டுக்கதைகளை சொல்லி நம்மளை ஏமாத்தி வளர்த்துட்டாங்க. ஆனா திராவிடமும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஒரு மை இனிமேல் புடுங்க முடியாதுன்றதை ஆணித்தனமா சொல்லியிருக்காங்க. வேணா வேணா டைரக்டர் ஒருத்தன் இருக்கிறான் பாத்தீங்களா, எப்ப பாரு பா ரஞ்சித்தையும் வெற்றி மாறனையும் குறை சொல்றானே, ஆ அவனுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஒன்னா ஒரு டம்ளர் புடிச்சு கொடுக்குறேன், நல்லா குடி. இன்னொருத்தன் பிக் பாஸ்ல போய் ஒழிஞ்சுன்னுக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கும் ஒன்னு எத்து வைக்கிறேன், வந்து குடி. ரா மெட்டீரியலா வெற்றி மாறன் தான் இருக்கிறா போல. ஒரு தேன் எப்படி சுத்தமா இருக்கணுமோ, ஒரு பால் எப்படி சுத்தமா இருக்குமோ, ஒரு மானத்திலிருந்து வர மழை எப்படி சுத்தமா கலங்க இல்லாம இருக்குமோ, அந்த மாதிரி வெற்றிமாறனோட படைப்புல எந்த ஒரு கலப்படமும் இல்லாம ரா மெட்டீரியலா இருக்கனால தான் வெற்றிமாறனுக்கு உங்களை பிடிக்கல. புரியுதா? எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தேவையான சித்தாந்தத்தை வெற்றி மாறனால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை அவர் கொடுக்குறாரு. அதனாலதான் இன்னி வரைக்கும் அவர் படம் தோல்வி அடையல. நீங்க டைரக்டர் கிடைக்காம, ப்ரொடியூசர் கிடைக்காம, நடிகர் கிடைக்காம கெஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனா தெலுங்குக்காரன், ஹிந்திக்காரன் யார் எல்லாருமே வெற்றி மாறன் ஒரு வாய்ப்பு குத்துற மாட்டாரா, வெற்றி மாறன் எனக்கு ஒரு வாய்ப்பு குத்துற மாட்டாரா கேக்குறானா. அதுதான்டா தமிழன், அவன் தான்டா கடவுள், படைப்பதனால் அவன் பெயர் இறைவன் அப்படின்னு சொன்னார்ல கண்ணதாசன். எனக்கு தெரிஞ்சு காரல் மார்க்ஸும் ஒரு இறைவன், வெற்றி மாறனும் ஒரு இறைவன் தான்.
இப்போ இருக்கிற அரசியல் தளத்துக்கு இந்த படம் உங்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் எப்படி போய் சேர்ந்திருக்கும்னு பாக்குறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம இந்தியாவில எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் எடுத்துக்கலாம், முதல்ல வந்து கம்யூனிஸ்ட் தான். அதுதான் நீங்க விஜயகாந்த் படம்லாம் பார்த்தா சிவப்பு மணிலாம் பார்த்தா கம்யூனிஸ்ட் படமா இருக்கும். இந்த விஜய் அவங்க படத்துல கம்யூனிஸ்ட் சார்ந்த படமா தான் இருக்கும். ஏன்னா கம்யூனிஸ்ட்ன்றது ஒரு தொழிலாளருடைய ஒரு போராட்டமான உரிமை. ஏன்னா அந்த பேச்சில வந்து அந்த லாங்குவேஜில் வந்து கண்டிப்பா கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவங்க ஒரு வந்து அந்த இதுல இருக்கிறவங்க பேச முடியுமே. கம்யூனிஸ்ட் சார்ந்த படம் தான், வேற எதுவுமே வந்து தீவிரவாதி படம் கிடையாது. ஒரு போராட்ட உரிமை, புரியுதா? விவசாயிகளோட போராட்டம் தான் இது. ஒரு பண்ணையாரு, ஒரு விவசாயி கூலி, அதுல இருந்தா படமா ஆரம்பிக்குது. சூரி நீ ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிச்ச, செகண்ட் ஹாஃப்ல நீ தான் முடிக்கிற. உண்மையிலே இனிமேல் வந்து பரோட்டா சூரி கிடையாது, கிங் மேக் கதாநாயகன் சூரின்னு நான் சொல்றேன்பா.
ஆனா ரவுடிசமும் பண்ணாரு, இப்போ கம்யூனிசமும் பண்ணிருக்காரு. இது ரெண்டுமே மக்களுக்காகவா தான் இருக்கா?
ரவுடிஸ்னா அது வேற. அது சரி,
வெட்ல வட சென்னையில ரவுடிசம், இது கம்யூனிசம், ரெண்டுமே மக்களுக்காக இருக்கா?
ரெண்டுமே வந்து போலீஸ் உடஞ்சா வருது இல்லை, பாத்தீங்களா? ரவுடிஸ் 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 ஓகே, எல்லாத்துக்கும் நல்ல போலீஸ்கார் வேணும் இல்லை? நல்ல போலீஸ்கார் யாருங்க தேட முடியும்? இருக்கிறாங்க. மனசாட்சி பிரகாரம் நடந்தா நல்ல போலீஸ்கார். அதில் சூரிய ஒரு எடுத்துக்காட்டு தான். சூரிய ஒரு கான்ஸ்டபிள் ஒரு எடுத்துக்காட்டு.
தத்துவம் இல்லாத தலைமை வந்து சரியான வ- வழிகாட்டல் தராதுன்னு சொல்லியிருக்காரு. இந்திய இருக்க அரசியல் இதை வச்சு சொல்ற சொன்ன மாதிரி ஃபீல் ஆகுதான்னு கேட்க.
கண்டிப்பா இது என்ன சொல்றது, கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு அடிக்கடி வருது. உண்மையில நீங்க எல்லாம் இந்த படத்தை நோட் பண்ணி பாருங்க. முதல்ல இந்த கருப்பு சிவப்பை ஒழிக்கணும், சிவப்பு சிவப்பை ஒழிக்கணும்னு கவனிச்சிங்களா? அது வந்து பெரியாரை கூட கம்பல் பண்ணி தான் இந்த கல்யாணம் நடக்கும், மஞ்சு வாரிக்கு கல்யாணம் நடக்கும், விஜய் சேது கல்யாணம். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் கிஃப்ட் கொடுப்பாப்புல, பெரியார் போட்டா கொடுப்பாப்புல. அப்போ கருப்பு சிவப்பு என்னது? கம்யூனிஸ்ட்டு. கருப்பு சிவப்பு சேர்ந்தது கம்யூனிஸ்ட்டு. கரெக்டுங்களா சொல்றது? அதை தான் அது பேஸ் பண்ணி அது பண்ணுறது. அது அது அப்புறம் தான் திமுக வந்தது. நான் ஓப்பனாக பேசுகிறேன்யா. கருப்பு சிவப்பு சேர்ந்தது திராவிட கட்சி பெரியாரும், சிவப்பு கட்சி கம்யூனிஸ்டும், இது ரெண்டும் இணைச்சா திமுகன்றது. திமுகலேருந்து வந்து தான் எம்ஜிஆர். ஓகேவா? திமுகல வந்தவர் தான் எம்ஜிஆர். அப்படியே பயணிச்சு வந்தார். அதுக்கப்புறம் ஆட்சி தொடங்கி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார் எம்ஜிஆர். இதுதான் அந்த கொடியிலேயே வந்து மக்களுடைய தத்துவம் இருக்குது. அந்த கொடி சொன்னதுமா கருப்பு சேவதில் மக்களுடைய தத்துவம் அடங்கி இருக்குதான் நான் சொல்ல வர்றதை கண்டி இது அரசியல் படமும் கிடையாது. ஏன்னா உண்மையான போலீஸ்காரங்க படம் பார்க்க வேண்டிய படம் இது. புரியுதா? என்கவுண்டர் பேரில் நிறைய நடக்குது. இவர் உண்மை கோசம் அவர் போறாரு விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி நீ எது அடிக்கடி எதுக்கு பிக் பாஸ்ல போய் பண்ற? அங்க என்ன ஆகாது, அங்க என்ன இருக்குது? இங்க வந்து பாரு, ஒரு படம் பச்சாலும் தரமா இருக்குது. இளையராஜா ஒரு படம் இசையமைச்சாலும் பத்து படத்துக்கு சமமா இருக்குது. இப்போ
உண்மையான போலீஸ்காரங்க வந்து பார்க்கணும். நீங்க சரியில்லாத காவல்துறை இங்க வந்தாங்கன்னா இந்த படத்தினால
நான் நீங்க நாலு பேர் உண்மையா இருக்கிறீங்களா? நான் கேட்கறேன். நீங்க எல்லாம் சும்மா பேச்சு. நீங்க நாலு பேர்ல உண்மையா இருக்க, உனக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, உனக்கு ஒரு கேரக்டர், நம்ம மனசாட்சின்னு வந்து அது மாதிரி மனசாட்சி பிரகாரம் தான் அது நடக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
நம்ம மனசாட்சி நம்ம உண்மையா இருக்கும். ஆஹ் அதானா சரியில்லாத காவல்துறை வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது கஷ்டமா இருக்குமா பார்க்கும்போது?
கண்டிப்பா ட்ரைனிங்ல இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த கான்ஸ்டபிள் ட்ரைனிங் ஆறு மாசம் ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுப்பான், பாத்துறீங்களா? ரொம்ப போட்டு வாட்டி வதைப்பா இருக்கும். லெட்டரு கூட போய் சேராது. அப்பெல்லாம் லெட்டர் மூலியமா. இப்போ தொலைபேசியில் அம்மா நல்லா இருக்கிறேன், கேம்பில் இருக்கிறேன், குளிர் இல்லை பனியில் இங்கே கேம்ப் போடுறாங்க, காட்டில் அவனை பிடிக்கணும் இவனை பிடிக்கணும் போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பாருங்க, நாட்டை காக்கிறதுக்கு ராணுவம் இருந்தாலும் தமிழ்நாட்டை காக்கிறது போலீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த படம்.
நன்றிண்ணா.
நாட்டை காக்கா ராணுவம், தமிழ்நாட்டை காக்கா போலீஸ்.
பத்துக்கு எவ்வளவு நான் தரலாம்?
பத்துக்கு இது வந்து இசைக்கு நான் வந்து மூணு கொடுப்பேன். மூணுல அவர் பத்தே கொடுக்கலாம், ஏன்னா எல்லாருக்கும் ரீடிங் கொடுக்கணும்ல.
ஆ
சேத்தன் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கொடுப்பேன். ஏன்னா அவரு தான் வந்து நம்மளுக்கு தெரியுது போலீஸ்கார், கெட்ட போலீஸ்கார் தெரியுது, கரெக்டுங்களா? அப்புறம் சூரி நல்ல போலீஸ்கார், அவர் ரெண்டு பாயிண்ட். ஆள் மொத்தம் கிஷோருக்கு, விஜய் சேதுபதி, கருணாஸ் பையனுக்கு எல்லாம் சேர்த்து பத்து மார்க்.
நன்றிண்ணா. படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஆ படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஆனால் படம் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு அதிகாரத்தை வருமமாக வச்சு எடுத்தாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் பெரியார்லாம் காட்டுறாங்க. ஆனால் முக்கிய காரணமே அம்பேத்கர் காட்டவே இல்லை அந்த படத்தில். ஒரு போட்டோவில் கூட காட்ட நான் நோட்மா நோட் பண்ணியிருக்கேன், காட்டலை. ஆனால் அம்பேத்கர் இஷ்யூ இந்தியாவில் எவ்வளோ பெருசாக போயிட்டுருக்குன்னு தெரியும். அதனாலயா இல்லை சென்சார் எதனாலேயும் தெரில, இவ்வளோ பெரிய அதிகாரம் முதல் விடுதலைக்கு போறப்பட்ட எல்லாமே ஒரு கரெக்டாக படம் சுச்சுவேஷனாக போகும்போது நல்லா இருக்குது. ஆனால் அது அடிப்படை காரணமே இருக்கிற அம்பேத்கர் போட்டோ காட்டுறதுக்கு வெற்றிமாறன் தயங்கிட்டாரோ இல்லை அதுக்கு எதா அதாவது அவர் அழுத்தம் இருந்ததா என்னன்னு தெரியல, சென்சாரில் எதாவது நீக்கப்பட்டதா என்னன்னு தெரியல.
படம் ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக சார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ நடிச்சிருக்காருல ஸ்டார்டிங், அவர் பேர் எனக்கு சரியாக தெரில. பட் அவரு அவரோட ஹேட்டிங்லாம் அவருக்கு தேசிய விருதே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அவரு.
தத்துவம் இல்லாத தலைமை வந்து சரியான நம்மளை கொண்டு போவாது, சரியாக கொண்டு போவாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்றைய தருணத்துல இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில இருக்காங்க. அவங்களுக்காக இது இருக்கா? யங்ஸ்டர்ஸ் சரியான தலைமையை தேர்ந்தெடுப்பாங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ வர என்கேஸ் கரெக்டாக தேர்ந்தெடுப்பாங்க. அது எதனால் அவர் சொன்னார்னா, நடிகருக்கு அரசியல் வர்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லையே அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவர் இப்போ நடிகர் வந்து இப்போ அரசியல் வந்திருக்காரு, நமக்கு யார் பேரு சொல்ல வேணாம், அவங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னவர்கிட்ட சரியான தத்துவம் இல்லை. ஆமா தானே?
இருக்கு சார், இருக்கு. இன்னும் அவர் அரசியல் வந்து இப்போதான் எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் பேச பேச தான் அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கான எதிரியை டார்கெட் பண்ணும் போது தான் நம்மளோட முழு வீரியமே தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சமா தத்துவத்தை பில்ட் பண்ணி பாருன்றீங்களா?
அவர் என்ன டார்கெட் பண்ணலை, இன்னும் களத்துக்கு ஃபுல்லாக வருது இறங்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் நாளைக்கு நம்ம ஆப்போசிட்ல யார் இருக்காங்களோ அவங்கள பற்றி பேசும்போது தான் இந்த மாதிரி டைலாக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே, இப்போ அது சொல்லிட்டீங்க. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் தத்துவத்தோட இருக்கிறதா சொல்றாரு, தம்பிங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு, நிறைய தம்பிங்களை கூட. சோ அவருக்கு இந்த படம் எப்படி இருக்கு? அவரை இப்போ அவரை நேசிக்கிறவங்களோ இல்ல அவரை பார்த்த நீங்களோ இந்த படம் பார்த்த பிறகு அவங்க எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுறாங்க?
அவருக்காக எடுத்த மாதிரி இருக்கு. அவரும் அந்த அளவுக்கு போற அந்த அளவுக்கு அவரும் பேசிட்டு தான் இருக்காரு. வெற்றிமாறன் சார் பேசுற மாதிரி தான் அவரும் பேசுறாரு. அவருக்கு ஈக்குவல் பண்ற மாதிரி தான் இருக்கு.
அப்படிதான் இருக்குன்றீங்களா?
அப்படிதான் இருக்கு
இனிமேலாவது யங்ஸ்டர்ஸ் வந்து சரியான தலைமையை தேர்ந்தெடுப்பாங்களா இந்த படத்துக்கு பிறகு?
சார். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு படம். அப்படிங்கும் போது நம்ம இந்த கட்சி அந்த கட்சி பார்க்காம அதுக்கு சார்ந்து யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த படம் ஈக்குவலாக இருக்கும்.
நன்றி ப்ரோ.
படம் ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் தான் டிராவல் ஆகுது. நம்ம பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் வந்து சேரலாம்ன்ற ஆசை அதிகமாக வர மாதிரி இருக்கு.
நம்மளோட சமமா இருந்து அதை வந்து காட்டுல படம் காட்டு.
கம்யூனிஸ்ட் தான் படிக்கணும், இருக்கிறதுலேருந்து நிறைய தெரிஞ்சுக்குவாங்க அதை பற்றி.
ஆனா வெற்றிமாறனுடைய டைரக்டர் வந்து அதை காமிச்சிட்டு
இப்போ இந்த வண்டியோட படம் வந்த பிறகு
எந்த அளவுக்கு ஆக்டிங் நல்லா இருக்கு இந்த படத்துல?
வெற்றிமாறனோட எல்லா படமே ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு விஷயத்த பேசும்.
ஆ எல்லாமே ஓகேண்ணா, லைவாக நேச்சுரலாக இருக்கு படம், நேச்சுரலாக இருக்கு. நடிச்ச மாதிரி தெரியல, எல்லாமே லைவாக அவங்க ரோல் அவங்க பண்ணியிருக்க மாதிரி இருக்கு.
அதை அவர் ஸ்டேட்ல சொல்லணும்னா நமக்கு ரவுடிசமும் பண்ண தெரியும், கம்யூனிசமும் பண்ண தெரியும் அப்படின்றதுதான் வெற்றிமாறன்.
சூர்யோட கரப்படம் பெருசா இல்லை. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஹீரோவா இருந்தாரு, செகண்ட் பார்ட் வந்து ஒரு சைடு ரோல் மாதிரி தான் இருக்காரு. இப்போ இது ஃபுல்லா முழுக்க முழுக்க ஹீரோ வந்து விஜய் சேதுபதி தான் செகண்ட் டூ செகண்ட் பார்ட்டுக்கு.
ரேட்டிங் நீங்க எவ்வளவு எவ்வளவு கேக்குறீங்க, அதுக்கு அந்த ரேட்டிங் ஃபைவ்னா டென்னுக்குன்னா டென் கொடுக்கலாம், ஃபைவ்னா ஃபைவ் கொடுக்கலாம்.
ஆ அடிச்சிருக்காருண்ணா. அந்த ஜீப் ஒரு சீன் எடுத்து கீழே தள்ளி விடுவாரு, அது கொஞ்சம் த்ரில்லியாக அடிச்சிருக்கா போல.
ஸோ அதனால ரேட்டிங்ல பிரிச்சு இதுலயுமே இந்த பிரி- பிரிச்சு மக்கள் இன்னும் வராம போயிடக்கூடாது, இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
நல்லா இருக்கு படம்.
அதுக்காக வந்து என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா தேவை, கண்டிப்பா அந்த படம் எல்லாம் வரணும். வெற்றிமாறன் தமிழ் சினிமாவுடைய பொக்கிஷம். அந்த படம் கண்டிப்பா தமிழ் சமூகத்துக்கு தேவை, எல்லாரும் பார்க்கணும், அந்த பார்க்க வேண்டிய படம். புஷ்பா கொண்டாடுறோம், நம்ம நிறைய படம் கொண்டாடுறோம், மஞ்சுமல் பாய்ஸ்லாம். அந்த படத்தை நம்ம தலையில தூக்கி கொண்டாடணும். தமிழ் நம்ம வாழ வச்சது போதும், தமிழா நம்ம வாழ முடியுமே.